ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மதுரையில் நடைபெறக்கூடிய சித்திரை திருவிழாவோட பதினாறு நாட்களுக்குரிய நிகழ்ச்சி நிரல்களை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பதினாறு நாட்கள் கொண்டாடக்கூடிய இந்த மதுரை சித்திரை திருவிழா மதுரை சுற்றுப்பற்றியில் உள்ள அத்தனை ஊர்களுக்கும் மிக பிரசித்தி பெற்றது. இதில் மிக சிறப்பான நிகழ்ச்சியாக கருதப்படுறது பார்த்தீங்க அப்படின்னா மீனாட்சி திருக்கல்யாணம், தேரோட்டம், அதற்கு பிறகு எதிர் சேர்வை ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அதை விட அதிகமான கூட்டம் வரக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளல் நிகழ்ச்சியில் அவ்வளோ ஒரு சிறப்பாக நடைபெறும்.
முதல் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் தொடங்குது. அன்றைய தினம் கற்பக விருட்சம் மற்றும் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளல். இரண்டாம் நாள் நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை பூதம் மற்றும் அன்ன வாகனத்தில் எழுந்தருளல். மூன்றாம் நாள் நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் கைலாச பர்வத வாகனம் மற்றும் காமதேனு வாகனத்தில் எழுந்தருளல். நான்காம் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை நடைபெறும். அன்றைய தினம் தங்க பல்லக்கில் எழுந்தருளல். ஐந்தாம் நாள் திருவிழா ஏப்ரல் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறும். வேடர் பரிலீலை தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளல். ஆறாம் நாள் திருவிழா ஏப்ரல் பதினான்காம் பதினேழாம் தேதி புதன்கிழமை சைவ சமய ஸ்தாபித வரலாற்று லீலை அன்று ரிஷப வாகனத்தில் எழுந்தருளல். சித்திரை திருவிழாவின் ஏழாம் நாள் திருவிழா ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று நடைபெறும். நந்திகேஸ்வரர் யாழி வாகனத்தில் எழுந்தருளல். எட்டாம் நாள் திருவிழா ஏப்ரல் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அன்று மீனாட்சி பட்டாபிஷேகம் நடைபெறும். இரவு வெள்ளி சிம்மாசன உலா. சித்திரை திருவிழாவின் ஒன்பதாவது நாள் ஏப்ரல் இருபது சனிக்கிழமை அன்று ஸ்ரீ மீனாட்சி திக்விஜயம் நடைபெறும். மாலை இந்திர விமான உலா நடைபெறும். பத்தாம் நாள் திருவிழா ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும். அன்று ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் காலை நடைபெறும். மாலை யானை வாகனம் மற்றும் புஷ்ப பல்லக்கில் உலா. பதினொன்றாம் நாள் திருவிழா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை திருத்தேர் தேரோட்டம் ரத உற்சவம் சப்தவர்ண சப்பரத்தில் நடைபெறும். அன்று இரவு தல்லாகுளத்தில் கள்ளழகர் எதிர்சேவை மிக விமரிசையாக நடைபெறும். சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பனிரெண்டாம் நாள் திருவிழா ஏப்ரல் இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறும். ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளல். அன்று இரவு ஆயிரம் பொன் சப்பரத்துடன் வண்டியூரில் எழுந்தருளல் கள்ளழகர்.
பதிமூன்றாம் நாள் திருவிழா ஏப்ரல் இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று நடைபெறும். காலை திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் வண்டியூரிலிருந்து தேனூர் மண்டபம் செல்லுதல் சேச வாகனம் மற்றும் கருட வாகனத்தில். அன்றைய திருவிழாவில் பிற்பகல் மண்டூக மகரிஷிக்கு மோட்சம் தருதல் நடைபெறும். இரவு தசாவதார காட்சி ராமராயர் மண்டபத்தில் நடைபெறும். பதினான்காம் நாள் திருவிழா ஏப்ரல் இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை அன்று காலை மோகினி அவதாரம் மற்றும் இரவு கள்ளழகர் திருக்கோலம் புஷ்ப பல்லக்கில் நடைபெறும். பதினைந்தாம் நாள் திருவிழா ஏப்ரல் இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை கள்ளழகர் திருக்கோலம் புஷ்ப பல்லக்கில் மற்றும் திருமாலிருஞ்சோலை புறப்படுதல். பதினாறாம் நாள் திருவிழா ஏப்ரல் இருபத்தி ஏழு சனிக்கிழமை கள்ளழகர் அழகர் கோவில் சென்று சேர்தல்.
அடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நேரமும் சரி, மீனாட்சி திருக்கல்யாணம் நடைபெறும் நேரமும் சரி, அதை வந்து ரெண்டு வீடியோ உங்களுக்கு வந்து வெளியிடுறேன் உங்களுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.